அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பெண்மணியை பத்தி பார்க்க போறோம். யாரை பத்தி பார்க்க போறோம்னா அஸ்மா பின்த் அமீஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி பார்க்க போறோம். இவங்க வந்து யாருன்னா கினானா அப்படிங்கிற ஒரு வம்சத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட சகோதரி முறையில வருவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தம்பியான ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து திருமணம் செய்து மதீனாவில வாழ்றாங்க. இவங்க வந்து இஸ்லாம் அது வந்து அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்தோட பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச போதே இவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து இந்த இஸ்லாத்தை ஏத்ததுனால குறைஷிகள்லாம் இவங்களை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து மதீனாவில இருந்து அபிசினியாவுக்கு வந்து போறாங்க. இவங்க வந்து ஹிஜ்ரி 7ல வந்து போறாங்க. போகும்போது மக்கா கைஃபர் வெற்றிக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அங்க போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வராங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இவங்களை பார்த்து சொல்றாங்க, உங்களை விட நாங்க வந்து சிறப்பானவர்கள் மேலானவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து அஸ்மா பின்த் அமீஸ் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவங்க கூட அல்லாஹ்வோட தூதர் இருக்கிறதுனால நீங்க வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா நாங்களும் வந்து யாருமே ஆறுதல் இல்லாத நிலையில நாங்க தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து தெரியுது. தெரிஞ்சோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமரை போல இவங்க வந்து ஹிஜ்ரத் செஞ்சிருக்காங்களா, அப்போ வந்து இவங்களுக்கு தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட இவங்களுக்கு தான் சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மூத்தா அப்படிங்கிற ஒரு போர்ல வந்து ஜாபர் ரலியல்லாஹு அவங்க வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி தெரிஞ்சோடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள வந்து விசாரிக்கிறாங்க, துக்கம் விசாரிக்கிறாங்க. துக்கம் விசாரிச்சு அவங்களோட மகன்களான முகமது அப்துல்லா ரெண்டு பேர்த்தையும் வந்து கட்டி தழுவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கண்ணீர் மல்க அழுகுறாங்க அவங்க பிரிஞ்சதுக்கு. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. போய் சொல்றாங்க, அவங்க ஜாபர் அவங்களோட வீட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் உணவு தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க மகன்களை பார்த்து துவா செய்யறாங்க அல்லாஹ் கிட்ட. செஞ்சுட்டு அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா அஸ்மா பின்த் அமீஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க கணவர் வந்து இறந்ததை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு இன்மையிலே மறுமையிலே பாதுகாப்பு கொடுக்க நாங்க இருக்கோம், நான் இருக்கேன், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அவங்களுக்கு ஆறுதலா. அதுக்கப்புறம் ஹிஜ்ரி 8ல அவங்க வந்து அந்த ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இறந்து 6 மாசத்திற்கு பிறகு அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து திருமணம் செய்து கொடுக்குறாங்க. திருமணம் செய்து அவங்க மூலியமா அப்துல்லா இப்னு அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பிறக்கிறாங்க. அலி ரலி அதுக்கப்புறம் அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்களும் வந்து இறந்துடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து இவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சு யஹியா அப்படிங்கிற ஒரு குழந்தை பிறக்குது. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பிற்காலத்து அவங்க வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்களோட மகனை வந்து எகிப்துல யாருன்னா அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து பிறந்த, அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிறந்த குழந்தையான அபுபக்கர் இப்னு அப்துல்லா இப்னு அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா எகிப்துல அவங்க வந்து அவங்கள வந்து கொடூரமா கொலை செய்யறாங்க. கொலை செஞ்சு கழுதையோட தோல் எடுத்து அவங்கள போட்டு எரிக்கிறாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சோடனே அஸ்மா அவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நேரத்துல வந்து அல்லாஹ்கிட்ட போய் துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், இந்த கஷ்டத்துல இருந்து என்னை வந்து வெளியேத்துடா எல்லாம், எனக்கு இந்த கஷ்டத்தை போக்குடா எல்லாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட வந்து அதிக அதிகமா துவா செய்யறாங்க, அதிக அதிகமா தொழுறாங்க. அந்த நேரத்துல அவங்க வந்து அந்த மக்களை வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க வந்து அந்த நேரத்துல பொறுமையா இருந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து கனவுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறவங்களா, விளக்கம் கொடுக்கறதுல இவங்க வந்து சிறந்தவங்களா இருந்தாங்க. இவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே வந்து கனவுக்கு வந்து விளக்கம் தெரிவிச்சதா சொல்றாங்க. இவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இறந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்களும் வந்து இறந்ததாக சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவோட நாமத்துகள் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு தௌஃபீக் செய்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.